நம்ம கார்த்திகை தீபம் சீரியல்ல ஒரு முக்கியமான ப்ரொமோவா தாங்க பார்க்க போறோம். அதாவது இந்த கல்யாணத்தை நம்ம கார்த்திக் நிப்பாட்டினாரு பாருங்க, அது வேற லெவல் சூப்பரா இருந்தது. அது மட்டும் இல்லாம சந்திராளுக்கு ஒரு அறை கொடுத்தாரு நம்ம கார்த்திக், அது சூப்பரா இருந்தது. அதை தான் ஒரு குட்டி ப்ரொமோ பார்க்க போறோம். அதுக்கு முன்னால உங்கள் சீரியல் சேனல் லைக் பண்ணாங்க லைக் பண்ணி வச்சுக்கிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம ரோகிணியை இருந்து இப்போ காங்கல அப்படின்னு உடனே தேடி அலைகிறாங்க. அப்போ வந்து நம்ம ரோகிணியை கண்டுபிடிச்ச உடனே நம்ம ரோகிணி வந்து எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. அதாவது இந்த மாப்பிள்ளை வந்து அவமாட்டான், இவனை பத்தி ஒரு பொண்ணு இப்ப வந்து இவன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்ததை நான் பார்த்தேன் அப்படின்னு சொன்னோடனே நம்ம கார்த்திக் வந்து அப்போ நம்ம ஹாஸ்பிட்டல்ல சேர்த்த பொண்ணாதான் இருக்கும், எப்படியாவது அந்த பொண்ணை கூட்டு வந்து அந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடுவோம் முதல்ல அப்படின்னு நம்ம கார்த்திக் வந்து இப்போ வந்து அந்த பொண்ணை போய் ஹாஸ்பிட்டல்ல போய் கூட்டு வராரு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த சந்திரா வந்து இந்த டிரைவர் போய் அந்த பொண்ணை கூட்டு வந்துட்டானே, எப்படியாவது எங்க அக்காட்ட பேச விடக்கூடாது அப்படின்னு தடுக்கிறாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த சந்திராளுக்கு ஒரு அறை கொடுத்தாரு பார்க்கணும் நம்ம கார்த்திக், அது வேற லெவல் சூப்பரா இருந்தது. அதாவது அக்கா பொண்ணோட வாழ்க்கையை இப்படி சீரழிக்கணும்னு நினைக்கிய நீ எல்லாம் ஒரு பொம்பளையா அப்படின்னுகிட்டு அந்த சந்திரால அடிச்சாரு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நம்ம சாமுண்டீஸ்வர்ட்ட வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் நம்ம கார்த்திக் வந்து சொல்றாரு. அதாவது அத்தை இந்த மாப்பிள்ளை பையன் ஆமாண்டான் அப்படின்னு சொல்லிட்டு இதோ இந்த பொண்ணு வந்து இப்ப மாசமா இருக்கா, இவ கற்பத்துக்கு காரணமே இந்த மாப்பிள்ளை தான் அப்படின்னு நம்ம கார்த்திக் எல்லாத்தையும் நிரூபிக்கிறாரு. அதுக்கடுத்து அந்த பொண்ணையும் பேச சொன்னாரு. அந்த பொண்ணும் பேசுனாங்க. நம்ம சாமுண்டீஸ்வரி அப்படியே அதிர்ச்சி ஆகுறாங்க. வேற லெவலா இருக்கு. அதாவது அடுத்து நடக்க எபிசோட பார்த்து எல்லாருமே தெரிஞ்சுக்கிடும். பரபரப்பா போயிட்டு இருக்கும். கார்த்திகை தீபம் சீரியலை மிஸ் பண்ணாம பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.